Seethaparpanallur Ramnad.
இதை போய் எடுத்தா
Karisal அணியினர் சீக்கிரம் உள்ளாங்க. Donavur அணியினர் வந்துவிட்டார்கள்.
சரியான டீம்ல ஆட்டோன்னு ஆ ஏழு சரியான டீம்ல போட்டு கேரளா லேட்டா பார்த்தா
கரிசல் உள்ளாங்க, இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. Donavur அணியினர் உள்ளே வந்துவிட்டார்கள்.
மாயாண்டி வந்திருக்கான். அந்த வாரான் பேரு
கரிசல்
இறக்கிருப்பான். போடாதான் அழகான் பிரவீன். பிரவீனுக்கு அந்த அளவுக்கு லேட் இருக்காது. மாயாண்டியா
அந்த வடூர்பட்டிக்காரன் அதான் கூப்பிட்டு வந்தா உண்டு.
வேற எவனையாச்சும் செட் பண்ணிருப்பான்.
என்ன என்ட்ரன்ஸ் தான் கிடையாது, என்ட்ரன்ஸ் க்ளோஸ் பண்ணிட்டானுன்னால என்ட்ரன்ஸ் வாங்கிக்கிடுங்க.
வேற எவனையாச்சும் செட் பண்ணியிருப்பான். ஆனா அவன் அப்பதே வந்துட்டானா?
என்ட்ரன்ஸ் வாங்கிக்கிடுங்க, நான் அதுக்குள்ளே டீம் ரெடி பண்ணுவேன் அப்படின்னு.
அப்பதே வந்துட்டான். இப்பதான் சொன்னானோ.
இல்லை யாரு
போட்டியை சிறப்பிக்க வந்திருக்கும் பத்தமடை காவல்துறை ஆய்வாளர் அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். போட்டியை சிறப்பிக்க வந்திருக்கும் பத்தமடை காவல் ஆய்வாளர் அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். அவர்கள் இந்த போட்டியை ஆரம்பித்து வைப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பத்தமடை காவல் ஆய்வாளர் அவர்கள் இந்த போட்டியை ஆரம்பித்து வைப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பு உதவி ஆய்வாளர் அவர்கள் இந்த போட்டியை ஆரம்பித்து வைப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பத்தமடை சிறப்பு ஆய்வாளர் அவர்கள் இந்த சிறப்பு உதவி ஆய்வாளர் அவர்கள் இந்த போட்டியை ஆரம்பித்து வைப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சும்மா சும்மா.
போட்டியை சிறப்பிக்க வந்திருக்கும் பத்தமடை களக்காடு ஆர்வலர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் 4 போலீஸ் இருக்காங்க.
என்ன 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 வேல் சுதர்சன் வேல் அந்த அண்ணன் மறைக்குது மறைக்குது.
மேல நிப்பாட்டு, மேல நிப்பாட்டு. போட்டி ஆரம்பம். Donavur Karisal.
சாமங்களா?
வந்திருக்கும் காவல்துறை ஆய்வாளர்களுக்கு நமது ஊரை சேர்ந்த மெம்பர் ராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி காண்பார்கள். காவல்துறை ஆய்வாளர்களுக்கு நமது ஊரை சேர்ந்த மெம்பர் ராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
சாம நேரத்தில் வெளியே வச்சிட்டாங்க. சாம் நேரத்தில் வெளியே அப்படியே இருக்கு. வீட்டுக்கு முன்னாடி வாங்க.
ஐயா உண்டு.
நீதான் இறங்கணுமா? ஏதாச்சும் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. 50 கூட கம்மியா இருக்கும்.
கிருஷ்ணனும்
நீ தான் அடுத்து இறங்கணும்.
நம்ம தான் இங்க லேண்ட் ஆச்சு. மேலதான் அதான் சொன்னேன் முதல்ல நாய்.
வேண்டான்ட்டானோ?
ஆஹா, அவனுக்கும் ஆள் இல்லை, நான் சொரியாம
டீம் எண்ட்ல ஒழுங்காவே செட் பண்ண தெரியுமா டீம் எண்ட்? ஆ
நான் போனேன்னு வையேன், நானும் போனேன் போனஸ் போன கூட
அப்படியே சேம அடுத்த மேட்ச் இறங்கிடலாம். குறைச்சிருவோம்.
விளையாடக்கூடாது. இப்போ ஃபோட்டோ எடுக்கணும். பத்தியா லூசு போய் அழகா ஓடிடலாம். ஓடுதான்.
ஓடுதான் ஓடுதான் ஓட்டு ஓட்டு.
இதனைத் தொடர்ந்து JS sports club Ramanadu உங்களது அணிகளை தயார் செய்து வைக்கும்படி உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தலைக்கு நேரம்.
இப்போ நீங்கள் இடம் பார்க்க வந்துடலாம். JS sports club Ramanadu இல்லை நீங்கள் ரெண்டு டீமுமே வெயிட் பார்க்க வந்துடலாம்.
ஸ்டீவன்
நமக்கு டைம் கம்மியாக இருக்கிறனால சீக்கிரமாக வெயிட் பார்க்க வந்துடலாம்.
அது ஸ்டீவன் கொஞ்சம் வழி விட சொல்லாவில.
இந்த அண்ணனையும் கொஞ்சம்
அது ஸ்டீவன் ஸ்டீவன் வழி
JS sports club Ramanadu கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அதனைத் தொடர்ந்து Keela Uppurani B KAP brothers Pulavan Kudiyiruppu நீங்களும் தங்களது அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்கிறோம். உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பெண்களுக்கு உங்க இடம் ஒதுக்கி இருக்கு, இங்க வாங்க, இங்க வாங்க, பையனை தள்ளி.
இந்த அண்ணன் தள்ளி போக சொல்லு. மறைக்குது நானே மறைக்குது
பெண்களுக்கு இந்த பக்கமா இடம் ஒதுக்கி இருக்கு எல்லாமே.
மறைக்குதுப்பா. நான் என்னப்பா செய்ய?
நடுசுல இருக்கியா?
மேடைக்கு ரைட் சைடுல பெண்களுக்கு இடம் ஒதுக்கி இருக்கு. இதனைத் தொடர்ந்து JS sports club versus Ramanadu. அதனைத் தொடர்ந்து Keela Uppurani B KAP brothers Pulavan Kudiyiruppu. இந்த நான்கு அணியினரும் தங்களது அணிகளை தயார் நிலையில்படுத்தி எடை போட வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கம்பு தெரியாம கம்பு தெரியாம
கரிசல்பட்டியின் தலை சிறந்த ஆட்டக்காரர் வெற்றி புள்ளிகளை எடுப்பாரா?
ரைட். என்னதான் மேட்ச் இருந்தா இல்லையோ பாரு, இவன் ஸ்டார்ட் பண்ணேன்னு தான் சொன்னான்.
சும்மா கேமராவை மட்டும் அடிச்சிட்டாங்க, ஒன்றும் தெரியல. ஆனா பாரு எதுக்கும் இருக்காண்டியோ இல்லையோ?
அடியா செலக்ட் ஆயிட்டோம்.
உன்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னா ஒண்ணு ஒழுங்கா இருக்கணும்.
செலக்ட் ஆயிட்டோம். தமிழ் கபடி
லீக் ஆயிருக்க வாய்ப்பே இல்ல. எப்படி என் மேல நம்பிக்கை சொல்லியிருக்கான், எப்படி சொல்லுவேன்?
வலிக்கல. ஒன்னால நம்பவே கூடாது.
நான் தான்
நான் நம்பவே மாட்டேன்.
சொல்லு சொல்லு.
சின்ன மைண்ட்ல எப்படி இருக்கான்னு பாரு. கோச்சிங்
ஏன்னா கன்னியாகுமரி டீம் எங்க இருந்தாலும் வந்து இங்க வந்து உங்க நம்பர் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போனேன். இந்த டீம் இருக்கீங்களா இல்லையானே தெரில. நீ இல்லைனாலும் இருந்தா வந்து சொல்லிட்டு போங்க, இல்லைன்னா உங்க டீம் கிராஷ் தான் பண்ணணும். கன்னியாகுமரி டீம் நீங்க எங்க இருந்தாலும் ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கேப்டன் யாரும் ஒருத்தங்க வாங்க. இதனைத் தொடர்ந்து JS sports club Ramanadu தங்களது எடையை சரிபார்த்துக் கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து கீழ உப்புரணி புலன் குடியிருப்பு நீங்களும் தங்களுடைய அணியை தயார் நிலையை கூடி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
லைட் அட அஜி லைட்டா கேமராவை திரும்ப வாரேன்.
வாழ்தாஸ் உங்களோட அணியை ரெடியா வச்சுக்கோ.
நம்ம லைவ்ல
வாச்சுரியா வாச்சுரியா கம் மட்டும் தெரியும் என்ன? தலைக்கு நேரா வச்சுக்க, கம்பு மட்டும் தெரியும்.
அப்படியா?
தள்ளி நின்று தெரியுமா?
ஏனியே இங்க எது பக்கத்துல
நம்ம பாயிண்டே கூடல. இதே நான் தான் திருப்பிட்டு ஆடுதேன். என்ன ஸ்கோர் என்ன?
என்ன
ஆ இதே நான் தான் திருப்பிட்டு ஆடுந்தேன்.
பரவு தாரம்ல சொன்னா கேளு, பரவு தாரம்.
Donavur 2 வெற்றி புள்ளியும் கரிசல் 10 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளது. புள்ளியின் வித்தியாசமும் 8.
தலைக்கு நேரா வச்சுக்க.
JS sports club versus Ramanadu தங்களது எடையை சரிபார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னுமாடா நடக்குது?
போல சொன்னா கேளு.
கரிசல்பட்டி நம்பிக்கை நட்சத்திரம்.
நான் பரவு நான் வரும்போது தாரேன்.
பந்தலின்
ஒரு வேலை இருக்கு.
ரைட் சைடு இருக்க பசங்க எல்லாரும் கொஞ்சம் தள்ளிருங்க. இது வந்து பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி. கமிட்டி மெம்பர்ஸ் கொஞ்சம் பசங்களை கொஞ்சம் ஓரமா ஒதுக்கிவிடுங்க.
யார் எதுக்கு?
மேடைக்கு ரைட் சைடு இருக்க கமிட்டி மெம்பர்ஸ் கொஞ்சம் பசங்களை தள்ளி வைங்க. இது பொம்பளை பெண்களோட பகுதி.
சீனியா முதல்ல வாடிக்கலாம்ல.
மீண்டும் கரிசல்பட்டியின் நம்பிக்கை நாயகன் ஜெர்சி நம்பர் 1.
மைதா ஒண்ணா மைதா
நீ இப்படி பேச பத்தியா?
முயற்சி புள்ளியை எடுப்பாரா?
ராட்ல எவ்வளவு நேரம் ஓடணுன்ட்டு உனக்கு என்ன தெரியும்?
எங்க ஓடுனா நீ முதல்ல தானே. என்ன ப்ரோ சீக்கிரம் ஓடுல போல.
இதைத் தொடர்ந்து JS sports club versus Ramanadu.
இல்ல அடி கொளுத்துதான் இல்ல.
அதோ அருமையான ஆட்டம்.
உடம்பு ஜாமுன்னு குறைஞ்சிரும். யாரு லீடிங்?
பாயிண்டே போட மாட்டாங்க.
விட்டுறாதே வந்துடுவேன்.
Donavur அணியிலிருந்து ஜெர்சி நம்பர் 09
எனக்கு தான் சொல்லிட்டான்ல.
அனிஷே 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 மறுபடியும் என் நம்பருக்கு அப்ப டக்குன்னு குறைச்சிட்டு போல.
சிறந்த ஆட்டக்காரர்.
சீனி இல்லையா? சீனி கடையில போய் வாங்கிட்டு வா. இல்ல
அந்த கடையில
இவன்ட்டு கேள. இல்ல உங்க யார்கிட்ட சீனி வாங்கி போடாமல சீனி.
அதோ அருமையான ஆட்டம். ஜெர்சி நம்பர் 09.
இல்ல இப்ப பாயிண்டா இங்க டோனூர்
என் நம்பர் கடைசி 31ன்னு நினைக்கிறேன்.
சொல்லுவேன். இங்க ஆள் இல்லாம திண்டாடி நிக்காம அதுக்கு சொன்னேன். நம்ம தான் டீம் செட்டா இருக்கோமே. அடி மேய்ச்சறாங்க.
இவன் தான் எதுக்கு போட்டு வச்சிருக்கான்.
ஏ கூட்டம் நல்லா இதுதான். அவனே பயத்துல வந்துட்டான்.
ட்ரைனிங் பாயிண்டா
டேனி மாதிரிலாம் இல்லை. இங்க எங்க வாசல் போவோம், டிஃபென்ஸ் தான் இருக்கு.
வாண்டில் தட்டி அடிக்கான்.
ஆமா எங்களுக்கு நீ எங்க பாத்துருக்கணும் சோனல்ல மாசு.
J sports club versus Ramanadu தங்களது எடையை சரிபார்க்க வரும்படி உங்களுக்கு என்ன, நமக்கு நேரம் ரொம்ப கம்மியா இருக்கு. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. டைம் முடிய போது, ஆஃப் டைம் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
குறுக்குல போட்டுறாத, குறுக்குல பிடி இருக்கு.
தேடும்போது தடை தான் வச்சு விளையாடும்போது
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
அந்த டீம் தானே. வாயில தர முன்னாடி போய் படுத்துக்க, இல்ல கீழே போய் படுத்துக்க.
Donavur 4 வெற்றி புள்ளிகளிலும் கரிசல்பட்டி
நான் மார்னிங் வந்து எனக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம சார்ஜர் ஒயர் வேணும். அப்பனா எனக்கு என் வீட்டுக்குள்ள எப்படி இருக்கு தெரியுமா?
13 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
தெரியும் தெரியும், பார்த்தேன்.
வேற எதுவும் ஸ்கோர் போச்சா இல்ல?
சம்பந்தம் இல்லாம குஜராத்தில் போகாம ஏசி சாவடி சும்மா நம்பர்
அவன் இவன் கூட பூரா இதே
இங்க பாரு, டேய் மட அனுப்பியிருக்கான். டேய் சுன்னி யாருடா நீ, உன் நம்பர் சென்ட் பண்றான்னு. டேய் சுன்னி யாருடா நீ அப்படின்னு இருக்காங்க. சரி நம்பர் தான் போன் அடிக்கும்.
பூரா போய் என் ஃபோன்ல இருந்து அடிக்கணும்.
ஏன் ஃபோன் வந்து அடிச்சா நான் உனக்கு எந்த அடிச்சிருக்கோம்ல, எடுக்க மாட்டேங்கிறான் நம்மள.
பிரைம் ஃபோன்ல இருந்து அடி. வேண்டாம், இது ரெண்டாம் நம்பர் இது போட்டா இவன் அப்பதான் யாருக்கும் அடிச்சிட்டான்.
பிரேம் ஃபோன் அடிச்சேன். இல்ல அப்பலாம் இவனுக்கு தான் அடிச்சேன்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
எவனுக்கா இருந்தாலும் பரவாயில்ல. சூர்யா தான்.
சொல்லக்கூடாது.
கடைசியில் ஒரு பாயிண்ட்ல
Third raid do or die.
தூக்கம் உறக்கம்
Singh அல்ல செத்துவாணி.
ஒரேடியா போயிட்டான். அடிச்சிட்டான் சும்மால மாசலாம்.
அருமையான ஆட்டம், சூப்பர் ரைட். ஆட்டம் முடிவடைந்தது.